இங்க பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப் எல்லாமே உங்களுக்கு வந்து ரெண்டு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தான். எல்லாமே ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபைவ் குர்த்திஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா five X L up to five X L size வரைக்கும் இருக்கிறதே உங்களுக்கு வந்து ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் மட்டும் தான். ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். நீங்க வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க் வச்சது எல்லாமே ஜஸ்ட் ஒரு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது எல்லாமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்ல ஓவர்லாக் கூட பண்ணிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் கொடுத்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ்ல எல்லாம் ஓவர்லாக் பண்ணிருக்காங்க. இப்ப என் கையில நீங்க பாத்துட்டு இருக்கிற ரெடிமேட் பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஓவர்லாக் பண்ணிருக்காங்க. இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு அப் டு ஃபார்ட்டி ஃபிஃப்டி வரைக்குமே அவைலபிள் இருக்கு. இந்த பிளவுசஸ்ல எல்லாம் இந்த மாதிரி நெட்டட் ஃபேப்ரிக் வந்து பின்னாடி ஜிப் பேட்டர்ன் கொடுத்த மாதிரி அவைலபிள் இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச எந்த டூ பீஸ் எடுத்துட்டாலுமே உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப் டு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபரில் எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு நம்ம வந்து இங்கே வந்திருக்கிற இடம் வந்து Meenakshi Hall. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore Avinashi Roadல Lakshmi Mill பஸ் ஸ்டாப்புக்கும் நவீந்தியா பஸ் ஸ்டாப்புக்கும் இடையில தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Avinashi Roadல உங்களுக்கு உப்ளிப்பாளையம் மேம்பாலத்துலேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். நீங்கள் வந்து இல்லை அதுக்கு ஆப்போசிட் சைடில் வர்றீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில். இப்போ நீங்கள் திருச்சி ரோடு வழியாக வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். நீங்கள் you turn எடுத்து வர மாதிரி இருக்கும். இது வந்து ஆப்போசிட்ல வந்து Professional Courier, old Professional Courier ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்ல Meenakshi Hall இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அப் டு செவன்டி பர்சன்ட் ஆஃபர்ல குர்த்திஸு, லெக்கின்ஸு, இன்னர் வேர்ஸு, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குர்த்திஸ்லயே வந்து டூ குர்த்திஸ் ஹண்ட்ரடு, அதே மாதிரி single kurti hundred, five kurti thousand, இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. Three kurtis thousand, nighties, inner wears, jeans pant எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு லேடிஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே வந்து ஃபீடிங் குர்த்திலேருந்து எல்லாமே அவைலபிள் இருக்கு. எல்லாமே தனித்தனியாக ரேக் போட்டு அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சிருக்காங்க. ஸ்டாக் எல்லாமே குவிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் முடிஞ்சுமே இந்த மந்த் வரைக்குமே இந்த ஆஃபர் வந்து கண்டினியூ ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, டாப்ஸ் எல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்கு. உங்களுக்கு இன்னர் வேர்ஸ் எல்லாமே தனித்தனியா ரேக்கா வந்து வச்சிருக்காங்க. இதுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத ஓவராலா இன்னைக்கு நான் வீடியோல காட்ட போறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க.
Hello friends, welcome to Mass Media. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஷாப்புக்கு தான் வந்து வந்திருக்கோம். இது வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து Avinashi Road Lakshmi Mills கிட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Meenakshi Hall இருக்கு. இதோட லொகேஷன், அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது என்ன ஆஃபர்ஸ்னா மினிமம் நான் மினிமம் பட்ஜெட்ல இருந்து போகலாம். இப்ப ரெண்டு டாப் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு, த்ரீ டாப் தௌசண்ட்க்கு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது டூ டாப்ஸ் ஹண்ட்ரடுக்கு பாக்குறோம். இது மட்டும் இல்லாம இங்க வந்து பாத்தீங்கன்னா நைட்டிஸ் நைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு ஜீன்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னர்ஸ் வேர்ஸ் இருக்கு, கிட்ஸ் ஐட்டம் இருக்கு, உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. இங்க ஓவராலா ஃபுல்லா இது ஓவரா அப்படியே ஒரு கவர் பண்ணிடுடா. இந்த ஓவராலா ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து பார்த்து எடுத்துட்டு இருக்காங்க.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வந்து பாத்தீங்கன்னா இங்க கூச்சி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா ரெண்டு டாப் ஹண்ட்ரடுக்கு இருக்கிறத பாக்குறோம். இதுலயுமே உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து சைசஸ் வந்து வேரியபிள் சைசஸ் இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப் எல்லாமே உங்களுக்கு வந்து ரெண்டு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். சோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கு ரெண்டு டாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெஸ்டர்ன் டைப்ல இந்த மாதிரி கூட இருக்கு. வெஸ்டர்ன் டைப்லயே கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்கு இந்த மாதிரி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே இருக்கு. பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி இருக்கும். இல்ல இந்த மாதிரி வந்து பனியன் நல்லா எடுக்கிறீங்கனாலும் இதுவுமே ரெண்டு பீஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுல ஸ்டாக் வந்து நிறைய இங்க இருக்கிறதுல நீங்க எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு தான் வரும். பாருங்க, இதெல்லாமே ரெண்டு பீஸ் ஹண்ட்ரட் தான். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஷர்ட் டைப்ல கூட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ஒயிட் கலர்ல இந்த மாதிரி வெஸ்டர்ன் இது கூட இருக்கு. ஸோ இது எல்லாமே ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்கு. நம்ம அடுத்து வந்து three top thousand, four top thousand, five thousand, five top thousand அந்த மாதிரி இருக்கு. அது எல்லாமே அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்ல ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க டைரக்டா அட்ரஸை செக் பண்ணிட்டு வாங்க. லொகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். டைரக்டா வந்து தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் போயிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா மீனாட்சி ஹால்ல அடுத்த கலெக்ஷன்ஸ் பாக்குறோம். அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் குர்த்திஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுலயுமே உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இங்க இருக்கிற எல்லா ஸ்டாக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது எடுத்தாலுமே உங்களுக்கு ஃபைவ் பீஸ் தௌசண்ட் தான். இதுல வந்து உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து ரேயானும் இருக்கு, உங்களுக்கு டூ டோனும் இருக்கு, காட்டனும் இருக்கு. நீங்க எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுல ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு நியூ ஸ்டாக் தான். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு ஸ்டாக் கிடையாது. நல்லாவே வந்து லென்த்தா கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா five X L up to five X L size வரைக்கும் இருக்கிறதே உங்களுக்கு வந்து ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் மட்டும்தான். இதுல இருக்கிற கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் பாருங்க. இந்த மாதிரி வந்து வெஸ்டர்ன் டைப்ல கூட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். இதுல மல்டிபிள் ஸ்டாக் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் தான். ஃபைவ் பீஸ் எடுத்துக்கலாம் நீங்க. இதுல ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு தையல் எல்லாம் ஹெவியாவே போட்டிருக்காங்க. உங்களுக்கு நீங்க மிஷின் வாஷ் கூட இந்த கிளாத் எல்லாம் பண்ணிக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிளாத் வந்து உங்களுக்கு ஃபேட் ஆகும், சுருங்கும், சிங்க் ஆகும், அந்த மாதிரி எல்லாம் நீங்க இது பண்ண தேவையில்லை. இந்த கிளாத் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா டைப்லயே கொடுத்துருக்காங்க. இதுல சைடு ஓப்பனும் இருக்கு, உங்களுக்கு வந்து அம்பர்லாவும் இருக்கு. ஸோ இது பாருங்க, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து அம்பர்லா டைப்ல இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். நீங்க வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க கலந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் போட்டிருக்காங்க. ஃபோர் எக்ஸ்எல் சைஸே உங்களுக்கு வந்து அஞ்சு பீஸ் தௌசண்ட்க்கு நீங்க எங்க சுத்தினீங்கனாலுமே உங்களுக்கு வந்து கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ப்ராடான கலெக்ஷன்ஸ். நல்லா ஹெவியா இருக்கிறவங்க கூட இதெல்லாமே போட்டுக்கலாம். பாருங்க, இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி பல்க் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா இந்த இது ஃபுல்லாவே இந்த ரேக் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது மட்டும் இல்ல, ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இதுல ஒரு சிலது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இது எடுத்து வீடியோக்கு காட்டணும் அப்படின்னு தோன்ற கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டுறேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து டூ டோன் ஃபேப்ரிக், அதான் ரேயானும் இருக்கு, டூ டோனும் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வச்சிருக்காங்க. அடுத்து கொஞ்சம் சின்ன சைஸுமே நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாமே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ், எக்ஸல் சைஸ்ல இருக்கிறது பாருங்க. காலர் டைப்ல இருக்கிறதும் இருக்கு உங்களுக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பேட்டர்ன் எல்லாமே உங்களுக்கு வந்து அஞ்சு பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல் தான். எக்ஸலே உங்களுக்கு நல்லா வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருக்கு. டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க எங்க போய் எடுத்தாலும் டூ ஹண்ட்ரடுக்கெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஃபைவ் பீஸ் உங்களுக்கு தௌசண்ட் கொடுக்கும்போது ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு தான் கிடைக்குது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கு. நீங்க டச் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து ஷைனிங்கா இருக்கு. உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. இதுலயே வந்து இப்ப நம்ம இதுலயே வந்து ஒரு பீச் கலர் பார்த்தோம், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் பாக்குறோம். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லென்த் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு ஃபார்ட்டில இருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் வர மாதிரியே லென்த் கொடுத்துருக்காங்க. சைடு ஓப்பனும் இருக்கு, உங்களுக்கு அம்பர்லாவும் இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. பாருங்க, இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஓவர் கோட் மாதிரியான கலெக்ஷன்ஸ். இதுவுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பீஸ்ல நீங்க வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து கூட எடுத்துக்கலாம். பாருங்க, இங்க வெரைட்டி வெரைட்டியா இருக்குது எல்லாமே உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோ பிரிச்சு காட்டணும் அப்படின்னா லென்த்தா இருக்கும். உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க டைரக்டா வாங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர் ரன் ஆகும். ஸோ டைரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க எடுத்துக்கலாம். நீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க, நீங்க டெய்லி வேருக்கு சுடிதார் தான் வேர் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க.
இதெல்லாமே எல் சைஸ். உங்களுக்கு வந்து சைஸ் வாரியா பிரிச்சு வச்சிருக்காங்க. எக்ஸ்எல் தனியா, எல் தனியா, அப் டு உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் பிளஸ் சைஸ் போடுறவங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் தனியா பிரிச்சிருக்கு. எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப புது ஸ்டாக் வந்து இந்த மாதிரி கவர் பிரிக்காம கூட உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. நீங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து புதுசா வந்து ஸ்டாக் வந்திருக்கு. கலர் வந்து பிரிக்காம உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டாப் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கு. நம்ம அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஆஹ் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வந்து சிங்கிள் டாப் எடுத்துட்டா கூட உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் தான். இதுலயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. இப்ப நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் தான். இதுல ரேயானும் இருக்கு, டூ டோன் ஃபேப்ரிக்கும் இருக்கு, காட்டன் ஃபேப்ரிக்கும் இருக்கு, மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் கலந்துருக்கு பாருங்க. இது எல்லாமே லென்த் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பெருசா கொடுத்துருக்காங்க. இதோ ருபீஸ் தான் பாருங்க. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க் வச்சது எல்லாமே ஜஸ்ட் ஒரு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுல எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு நல்ல காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி நைஸா இருக்கு கிளாத் பாக்குறதுக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து இது வந்து சில்க் ஃபேப்ரிக் உங்களுக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்லா உங்களுக்கு டச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கு. உங்களுக்கு ஓவர்லாக் கூட பண்ணிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் கொடுத்தாலும் இந்த கலெக்ஷன்ஸ்ல எல்லாம் ஓவர்லாக் பண்ணிருக்காங்க. இதுல இந்த ஸ்டாக் மட்டும் இல்ல, இந்த மாதிரி மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே நீங்க புதுசா இப்ப வந்திருக்கு. சோ இதுல நீங்க எது எடுத்துட்டாலுமே நீங்க வந்து ஜஸ்ட் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேயானும் இருக்கு, காட்டனும் இருக்கு, டூ டோனும் இருக்கு. இந்த மாதிரி வேரியபிள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாமே எங்க இருந்து பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர்ல Avinashi Road லட்சுமி மில்ஸ் கிட்ட உங்களுக்கு மீனாட்சி ஹால்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் எல்லாம் போயிட்டு இருக்கு. டைரக்டா விசிட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லொகேஷன் கொடுத்திருக்கேன், அட்ரஸ் டீடைல்ஸும் கொடுத்திருக்கேன். டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எடுத்துக்கலாம். இதுல வந்து இது மட்டும் இல்லாம நைட்டிஸ், குர்த்திஸ், லெகின்ஸ், ஜெக்கின்ஸ் அந்த மாதிரியும் ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா kurtis, nighties, jeggings, inners wears, உங்களுக்கு பிளவுஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்ல உங்களுக்கு three hundred rupees readymade blouse அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்ப என் கையில நீங்க பாத்துட்டு இருக்கிற ரெடிமேட் பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து ஓவர்லாக் பண்ணிருக்காங்க. இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு பீஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுல வந்து உங்களுக்கு வேரியபிள் சைசஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி வித் நாட்டோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஓவர்லாக் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு பீட்ஸ், இந்த மாதிரி பீட்ஸ் கூட இதுல வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஜஸ்ட் வந்து பை ஒன் கெட் ஒன், ரெண்டு எடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான். இதுல இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஃபுல்லா ஓவர்லாக் பண்ணிருக்காங்க.
இதெல்லாமே எங்க இருந்து பாத்துட்டு இருக்கோம் அப்படின்னா Coimbatore Avinashi Road Lakshmi Mills கிட்ட Meenakshi Hall இருந்து தான் பாத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன்ல எடுத்துட்டீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் தான். இது எல்லாமே அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து இங்க நைட்டிஸ், குர்த்திஸ் இதெல்லாமே இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்ப நம்ம ரெடிமேட் பிளவுஸ் காமிச்சிருக்கோம். இது மட்டும் இல்லாம நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சாம்பிளுக்கு தான் இதெல்லாம் காமிச்சிருக்கேன். இன்னுமே வேரியபிள் கலெக்ஷன்ஸ் இதுல இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி பிளவுசஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக் பாருங்க. இங்க கையில நெட்டட் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து ஓவர்லாக்கும் பண்ணிருக்கு, பைப்பிங் பேட்டர்ன்லயும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம இது நல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு அப் டு ஃபார்ட்டி ஃபிஃப்டி வரைக்குமே அவைலபிள் இருக்கு. இந்த பிளவுசஸ்ல எல்லாம் இந்த மாதிரி நெட்டட் ஃபேப்ரிக் வந்து பின்னாடி ஜிப் பேட்டர்ன் கொடுத்த மாதிரி அவைலபிள் இருக்கு. இதுல உங்களுக்கு பிடிச்ச எந்த டூ பீஸ் எடுத்துட்டாலுமே உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி தான். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுசஸ் வந்து டிசைனர் வேர் பிளவுசஸ் நீங்க பை ஒன் கெட் ஒன்னா எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் கலர் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா நீங்க நார்மலா பட்டு சாரிக்கு எல்லாமே நீங்க வேர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா buy one get one just வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான். பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்லீவ் எல்லாம் இந்த மாதிரி லாங் ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. இங்க இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணோம் அப்படின்னா வீடியோக்கு லிமிட்டடா காட்ட தான் காட்ட முடியும். நீங்க டைரக்டா வந்து பாத்துருங்க. டைரக்டா வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு பிராண்டடான பேண்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் தான். இது இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபைவ் பேண்டிஸ் வந்து உங்களுக்கு வந்து நைன்டி நைன், ஃபைவ் ப்ரா வந்து உங்களுக்கு நைன்டி நைன் அது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் பீசஸ். இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு அப் டு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் போடுறவங்க யூசர் வரைக்குமே உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபைவ் பீஸ் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுலயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, சைசஸ் இருக்கு. டைரக்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. மீனாட்சி ஹால்ல தான் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. சோ இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்க நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லொகேஷனும் கொடுத்துருக்கேன், அட்ரஸ் டீடைல்ஸும் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம ஓவராலா இந்த வீடியோல எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குற இந்த மாதிரி உங்களுக்கு ஃபீடிங் குர்த்திஸ் எல்லாமே ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறாங்க. M to double X L size வரைக்குமே இருக்கு. உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜிப்பு கொடுத்துருக்காங்க. சோ உங்களுக்கு வந்து நீங்க பார்க்கும்போது இதுல வந்து ஜிப் இருக்கிறதே தெரியாது. உங்களுக்கு வேர் பண்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சைட்ல ஜிப் இருக்கு. டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிப் வந்துரும். சோ இங்க பாருங்க, ஜிப் இருக்கிறதே உங்களுக்கு தெரியல. டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் வந்துரும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. நீங்க ஷோரூம்ல போய் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓவர்லாக் கூட பண்ணிருக்காங்க. ஓவர்லாக் பண்ண இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே த்ரீ பை ஃபோர் ஹேண்டோட இருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் த்ரீ ஃபிஃப்டிக்கு பாருங்க. உங்களுக்கு சைட்ல டபுள் சைடுமே உங்களுக்கு ஜிப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான்.
இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி. உங்களுக்கு கோட் மாடல் மாதிரி இருக்கு. ஆனா இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் கொடுத்துருக்காங்க. கோட் மாடல் மாதிரி வந்திருந்தாலுமே உங்களுக்கு சைட்ல வந்து ஜிப் வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, இங்க வந்து பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபீடிங் kurti தான், நீங்க வந்து எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு புது ஸ்டாக் இன்னும் வந்து கவரே பிரிக்காம புது ஸ்டாக் கூட உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி தான். உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக் இருக்கு, ரேயான் இருக்கு, இதுலயே வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க், சீக்வன்ஸ் ஒர்க் வச்சது இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து மீனாட்சி ஹால்ல இருந்து தான் பாத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜூலியட் பிராண்ட், இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலியட் பிராண்ட், ஜூலியட் பிராண்டோட உங்களுக்கு நைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு கேட்லாக் பிரைஸ்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு நைட்டி மாதிரியே இருக்காது. இங்க பாருங்க, நெக் போர்ஷன் கிட்ட சீக்வன்ஸ் ஒர்க் வச்சிருக்கு. உங்களுக்கு நீங்க வேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுடிதார் ஃபீல் தான் வந்து வரும். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, நெக் நெக் போர்ஷன் கிட்ட உங்களுக்கு ஃப்ரில் டைப் கொடுத்ததுல இது எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் பிரைஸ்ல இருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல வந்து வருது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். இதெல்லாமே பியூர் காட்டன், பியூர் காட்டன். உங்களுக்கு முன்னாடி வந்து பட்டன் டைப் வந்திருக்கு. உங்களுக்கு ஃபுல்லா ஓவர்லாக் பண்ணிருக்கு. இதுலயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் டைப் வேண்டாம், எனக்கு வந்து ட்ரெண்டியான டைப் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் டைப் இருக்கிறது கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. உங்களுக்கு காட்டனா இருந்தாலும் இது வந்து சம்மருக்கும் நீங்க வேர் பண்ணிக்கலாம், வின்டர் சீசனுக்கும் வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கிளாத் இதா இருக்கு. இங்க இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்ல, இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு. இங்க பாருங்க, இது உங்களுக்கு ரேட்ல இருந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர்ல வரும். நீங்க ஷோரூம்ல எல்லாம் போய் எடுக்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. இங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர். இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்து நெக்கு கிட்ட உங்களுக்கு டிசைனா வர்றது, ஜிப் இல்லாம எனக்கு டிசைனா வேணும் அந்த மாதிரியும் இருக்கு. உங்களுக்கு இதுலயே வந்து காலர் டைப் வேணும் அப்படின்னாலும் காலர் டைப்பும் கொடுத்துருக்காங்க. சோ இதுலயே வந்து உங்களுக்கு எனக்கு எம்ப்ராய்டிங் சீக்வன்சி ஒர்க் வச்சது வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி இருக்கு. இதுல வந்து கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம மீனாட்சி ஹால்ல இருந்து தான் பாக்குறோம். சோ உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே ஓவராலா உங்களுக்கு காட்டியிருக்கேன். சோ மறக்காம நீங்க விசிட் பண்ணி பாருங்க. அடுத்து இந்த மாதிரி பிராண்டட் டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து மூணு டாப் எடுத்துட்டீங்க அப்படின்னா தௌசண்ட். நம்ம மீனாட்சி ஹால்ல தான் இதுவுமே நம்ம பாக்குறோம். பாருங்க, இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லைனிங் கூட, லைனிங் இல்ல உங்களுக்கு ஓவர்லாக் கூட பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுலயே நீங்க காலர் நெக்லயே டூ டோன் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டூ டோன் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் தௌசண்ட் ருபீஸ் தான். இங்க பாருங்க, இதுலயே அம்பர்லா டைப் கூட உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இங்க பாருங்க, ட்ரெண்டியா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ட்ரெண்டியான உங்களுக்கு இதுவும் இருக்கு. இதுலயே வந்து பாருங்க, அம்பர்லா டைப்ல உங்களுக்கு ஷார்ட் டாப் கூட இருக்கு. இதுவுமே cotton fabric three piece thousand மட்டும்தான். இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து ரெயின்போ கலர்ல கூட இதுல இருக்குங்க. இதுல காலர் நெக் வேணாம், எனக்கு நார்மல் நெக் இருக்கிறது வேணும்னாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நார்மல் நெக் இருக்கிறதுமே இருக்கு.
பாருங்க, இதெல்லாமே நார்மல் நெக் தான். இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்ஸ் கூட அவைலபிள் இருக்கு. இதுல M to double X L size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி நார்மல் டாப்ஸ் கூட இருக்கு. இது எல்லாமே நம்ம மீனாட்சி ஹால்ல தான் பார்த்திருக்கோம். ஃபுல் வீடியோலயும் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் டீடைல்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒன் மந்த் வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்க பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் வீடியோல காமிச்ச கலர்ஸ் மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இங்க வேரியபிள் கலர்ஸ் இருக்கு. புதுசா இதெல்லாமே வந்திருக்கு. உங்களுக்கு ஓபன் பண்ண பிக்சரும் காட்டினேன், புது ஸ்டாக்குமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். சோ நீங்க வந்து டைரக்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடுத்து நம்ம வீடியோல தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்மளோட சேனலையும் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்த வீடியோல வரக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.